குருஜி, தீபாவளி அன்னைக்கு என்ன மந்திரங்களை சொல்லணும்னு கேட்குறீங்க. அன்றைய தினமே செல்வத்தின் நாள், செல்வத்தின் கடவுளான குபேர மந்திரத்தை சொல்லுங்க. குபேரருக்குரிய ரெண்டு மந்திரத்தை நான் சொல்லித்தரேன். முதல் மந்திரம் குபேர மூல மந்திரம். ஓம் யட்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்திமே தேகி தாபய தாபய நமக என்கின்ற மந்திரத்தை நீங்கள் பதினாறு முறையும், அடுத்தது ஐம்பத்தி ஒரு முறை சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் தனகுபேர தேவாய நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லி கொஞ்சோண்டு இனிப்பை வடக்கு திசை இனிப்பை வடக்கு திசை குபேர திசையில தூக்கி போட்டுட்டு கொஞ்சோண்டு இனிப்பை நீங்கள் சாப்பிடுங்க. இதை பண்ணதுக்கு அப்புறம் சுப பொருட்களை வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்லைன்லையாவது கொஞ்சோண்டு கோ தங்கமோ வெள்ளியோ அல்லது ஆன்மீக ரீதியான பொருட்களை வாங்குங்க, நல்லது நடக்குங்க. உங்களுக்கு இந்த தீபாவளி முதல் முழுமையான குபேர கடாட்சம் கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். செல்வத்துடன் யாருடன் இருக்கின்றானோ அவனுக்கு எல்லா தெய்வமும் தேடி வரும். அதனால் நன்றாக உழையுங்கள், செல்வத்தை தேடுங்கள், முன்னேறுங்கள். முன்னேற வேண்டும் என நானும் பிரார்த்திக்கின்றேன். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைக்கெல்லாம் நான் பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் பரிகாரங்கள் மூலமாகவும் தீர்வுகளை தருகிறேன். தீபாவளி முடிஞ்சு ஒரு முறை என்னை வந்து சந்தியுங்க, அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டிங் எடுத்துக்கங்க. நல்லது நடக்கும். ஜெய் குபேரா.